மீன ராசிக்கு அதிபதியா வரக்கூடியவங்க இந்த குரு பகவான் தாங்க. இதனால இயல்பாவே பெரியவங்களை மதிச்சு நடக்கிறங்கிறது இவங்களுடைய இயல்பிலே வரக்கூடிய விஷயம். நாலு பேருக்கு புத்தி சொல்ற அளவுக்காவது இவங்க எந்த சூழ்நிலையும் தயாரா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வேதம், இதிகாசம் இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு இருக்கும். தெய்வ பக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு தான் செய்வாங்க. மீன ராசிக்காரங்க கொஞ்சம் விமர்சனம் பார்த்தா அவங்க கலங்கி போயிடுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எப்போதுமே இவங்களை பத்தின ஒரு அபிப்பிராயங்கிறது மற்றவங்க கிட்ட நல்ல முறையா இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அப்படி விமர்சனம் வந்தாலுமே ஆரம்பத்துல கவலைப்பட்டுட்டு ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்குவாங்க. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம், எதிர்மறையான விஷயமா இருந்தா கூட வரத வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு தேடல் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலுமே நிறைய ரகசியத்தை கட்டி காக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே வேலை செய்யற இடமா இருக்கட்டும், வீட்டுக்கு அருகிலேயா இருக்கட்டும், சொந்த பந்தம் எல்லாருமே இவங்களை தேடி தான் வருவாங்க. தன்னுடைய அந்த விஷயமா இருந்தாலும் இவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். ஆனா இவங்களுக்கு இதுதான் ஒரு பலவீனமா அமைன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட யாரெல்லாம் ஆறுதல் தேட வராங்களோ அவங்களாலேயே தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இதை நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்ளணும். குரு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பணங்கிறது உங்களுக்கு அடுத்தபட்சம், மதிப்பு மரியாதை மட்டும்தான் நீங்க அதிகமா எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலுமே பணத்துக்கு பின்னாடி ஏன் ஓடணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். எங்கெல்லாம் நல்ல மனசுக்காரங்க இருப்பாங்க, எங்கெல்லாம் நல்ல உள்ளெல்லாம் இருக்குன்னு தேடி தேடி நீங்க ஓடக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. எது செஞ்சாலும் நல்லதே செய்யணும், அன்னைக்கே செய்யணுங்கிறது உங்களுக்கு உங்களுடைய இயல்பான குணம்தான். வெளி உலகத்துக்கு போலியா வாழ தெரியாத யதார்த்தவாதின்னு சொல்லலாம். நீங்க ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு எளிமையா எடுத்து சொல்ல விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. சமயோஜித புத்திங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க, வாக்கு சாதுரியம் நிறைஞ்சவங்க. வாக்கு சார்ந்த அதிபதியே செவ்வாய் இருக்கிறதால ஒன்பதாம் அதிபதியா வரதால இவங்களை பொறுத்த வரைக்குமே வாக்குனாலேயே நிறைய பேசி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. முயற்சி ஸ்தானம் இளைய சகோதரி பத்தி சொல்லக்கூடிய இடமா இருக்கிறதால நீங்க ஆணா இருந்தா பெண், இளைய சகோதரியா இருந்தா ரெண்டு பேரோடைய வாழ்க்கையும் கூடுதலா அதிர்ஷ்ட காத்து வீசுன்னு சொல்லலாம். தாயும் தாரத்தையும் சரியான முறையில அனுசரிச்சு போகக்கூடிய உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். உங்களுக்கு எப்போதுமே ஒரு உள்ளுணர்வுங்கிறது எச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நல்லபடியா நீங்க வாழ்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தது ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு எண்ணம் சிந்தனை உங்க மனசுல இல்லாம இருக்காது. உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி தான் சட்டுன்னு வாழ்க்கை தரங்கிறது சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் எப்போதுமே எல்லார்கிட்டையுமே ஒரு எதிர்ப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நீங்க முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களை விட உங்க வாழ்க்கை துணை புத்தி சாதுரம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எத்தனை திறமையா இருந்தாலுமே முடிவெடுக்கிறது என்னமோ நீங்களா தான் இருப்பீங்க. உங்க கைகளில் தான் எல்லா முடிவுமே இருக்குன்னு சொல்லலாம். தந்தையை முன்னுதாரணமாக கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா தந்தையை பின்பற்றுவரா இருந்தாலுமே தந்தையுடைய வித்தியாசமா தந்தையுடைய முன்னுக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்க ராசிநாதனே தொழில் சார்ந்ததுக்கு அதிபதியாக வரதால நிறைய பேர் சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். இந்த நீதித்துறை, வங்கி அதிகாரி இந்த மாதிரியான விஷயம், பதிப்பகம் மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே இருக்கும். இந்த கடலும் நீரும் சார்ந்த பகுதிகளில் மீனத்தை குறிக்கும். அதனால இந்த நீர் சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களாகவும் நீங்க இருப்பீங்கன்னே சொல்லலாம்.
மேலுமே மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில சிறப்பான பலனை அடையணும்னு நினச்சிங்கன்னா பஞ்சபூதங்களில் நீருக்குரிய தலமாக இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. சகல சௌபாகியம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். திருச்சிக்கு பக்கத்துல திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. கடல் அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்தாலுமே நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இனி மீன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே ராசியில ராசிநாதனோட இணைஞ்ச சுக்கிரன் வாரத்தோட பின்பகுதியில இரண்டாம் ராசியில உச்சம் அடைகிறார். பல்வேறு சிரமத்தை நீங்க எதிர்ப்பு கொண்டிருப்பீங்க. மகிழ்ச்சியான நேரம் எப்போ அமையுமே காத்துட்டு இருக்கக்கூடியவங்களா தான் இனி உங்களுக்கு அதிகமான நல்ல மாற்றமும் ஏற்பட போகுது. பணப்புழக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். பெண்கள் வகையிலும் உதவி கிடைக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஆபரணம் வாங்குறது, ஆடை வாங்குறதுன்னு எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இது வரைக்குமே உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்புங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட நல்லா பேசிட்டு உங்களை பற்றி பின்னாடி விமர்சனம் செய்யக்கூடிய வந்து அதிகமாக இருந்திருப்பாங்க. அதுவுமே உறவினர் நிலையில தான் அதிகம். அது எல்லாமே மாறும். மதிப்பு மரியாதை உங்கள் மேலே ஏற்பட போகுது. உங்களை விட்டு பிரிந்திருந்த நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். அதே மாதிரி புதுசாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. பொது வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சலுகை எல்லாமே கிடைக்கக்கூடிய வாரம் தான். அதே மாதிரி ரெண்டில் ராகு இருக்கிறதால பேச்சை மட்டும் இந்த நேரத்தில் நல்ல முறையில் பயன்படுத்துங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலுமே அது பெருசாக தான் கொண்டு வந்து விடுவாங்க. அதனால இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றவங்களை பற்றின விமர்சனங்கிறது முடிஞ்ச வரைக்குமே வேண்டாம். அஷ்டமத்தில் கேது இருக்கிறதால ஆரோக்கியத்திலும் கவனமாக இருந்துக்கணும். மறைமுகமாக ஒரு சின்ன சின்ன வியாதி எல்லாமே ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். வாக்குவாதம் செய்கிறது, வாதி பிரதிவாதம் செய்கிறது, இது எல்லாமே வேண்டாம். வெள்ளிக்கிழமையானா பக்கத்தில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. சன்னதியில் போகிற ஒரு அகல் விளக்கை இப்போ ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களில் மட்டும் இல்லை, நீங்கள் வீடுகள்லையுமே ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்ல மாற்றம். ஏன்னா ஏழரை சனியோட ஆரம்பத்தில் நீங்கள் தொடர்ந்து இருக்கிறீங்க. அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமாக ஆலய வழிபாடு, தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உறவினருக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதம், ஒற்றுமை குறைய கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மனசுல இது ஒரு டென்ஷனாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லை. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரத்தில் தாய்நாடு திரும்புறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு பரஸ்பர அந்யோன்யங்கிறது இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பழைய கடன் கொஞ்சம் இந்த நேரத்தில் இருக்கலாம். தொல்லைங்கிறது இந்த கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் உழைப்பு அதிகமாக கொடுக்க பாருங்க. நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ஏழரை சனியோட தாக்கமும் ஒரு பக்கம் இருக்கிறதால சின்ன சின்ன விபத்து ஏற்படலாம். எதையுமே நீங்க சுப செலவா நீங்க அடுத்தடுத்து மாத்திட்டு வர்றது நல்ல பலன் தான். திருமண முயற்சியில இது வரைக்குமே தடங்கள், தாமதம், குழப்பம் இருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புல ஒரு சின்ன எளிமையான சிகிச்சையால அது குணமாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். தொடர்ந்து இந்த நேரத்துல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நியாயமா கொடுக்கக்கூடிய விஷயத்தை கூட ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு காரணமே இல்லாம அலக்களிப்பாங்க. இந்த நேரத்துல ஒரு கண்டிப்புங்கிறது உங்களுக்கு இருக்கலாம். எதிர்காலம் பத்தின பயம் வேற ஒரு பக்கம். இந்த வேலையை செய்யலாமா விட்டுடலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அதனால குழப்பம் இல்லாம செயல்பட பாருங்க. அப்படியே உங்களுக்கு குழப்பமா இருந்துகிட்டே இருந்தா அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை, பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி இல்லாம இல்லை. ஆனா எதிர்காலத்தை நீங்க கருத்துல கொண்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பணி மாற்றம், நிறுவன மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு தான். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது ஏழரை சனி காலத்துல நீங்க நடந்துகிட்டு இருக்கிறீங்க. ஜென்ம ராசியை விட இந்த நேரம் ராகுவோட ஸ்தானத்தை பொறுத்த வரைக்குமே பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இந்த நேரத்துல போட்டியும் வியாபாரத்துல அதிகமாக தான் இருக்கும். கவனமா நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான், எதையுமே உங்களால சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். இயல்பாகவே ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்கணும்னா உங்களுக்கு பிடிக்காது. ஆனா இந்த நேரத்துல ஒருத்தர்கிட்ட உதவிக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. சுப செலவா அடுத்தடுத்து மாத்திக்க பாருங்க. பெரிய முதலீடுகள் எல்லாமே இந்த நேரத்துல வேண்டாம். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு வருமான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கண்டிப்பா ஒரு அளவா உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். செல்வாக்கு, புகழ் இது எல்லாமே எந்த வகையிலுமே குறையாது. ஆனா ஆடம்பர செலவுகளை நீங்க இந்த நேரத்துல குறைச்சுக்கணும். திருமணம் புதுசா திருமணமானவங்களா இருந்தா ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இந்த நேரம் ஏற்படலாம். புதுசா திருமணமானவங்க இல்ல திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய காலம். கடன் பிரச்சனை அதிகமா இருக்கிறதாலேயே குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புதுசா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே நீங்க முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்க நலனுக்கு எதிராக தான் செயல்படுவாங்க. மனசுல ஒரு பக்கம் இது வேதனையா தான் இருக்கும். உங்க உணர்ச்சியை வெளிப்படுத்தாதீங்க. சாதுரியமா கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போக பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது உங்களுக்கு ஆதரவுங்கிறது கொஞ்சம் குறைவு தான். எதிர்ப்பு உருவாகக்கூடிய நேரம். அதனால எதுலையுமே கவனமா செயல்பட பாருங்க. நன்மைங்கிறது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படும். தொடர்ந்து இனி வரக்கூடிய கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே அடிக்கடி ஒரு சோர்வு, தேவையில்லாத சிந்தனை இது எல்லாமே மனசை பாதிக்கலாம். நீங்க திட்டமிட்டு செயல்படுங்க, குழப்பமில்லாமல் செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. மனசுல ஒரு அமைதி ஏற்படும். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர்றதுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அடிப்படை வசதியில எந்த குறைச்சலுமே இல்லை.
அனுகூலமில்லாத கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு வேற வகையில நல்ல மாற்றம் உண்டாகும். வருமானம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது குறைவு தான். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயிர் செய்யறது நல்லது. கால்நடை வழியாகவும் இந்த நேரங்களில் கொஞ்சம் அவங்களுக்கு செலவு ஏற்படக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புள்ள எல்லா வகையிலும் அனுகூலம்தான். குடும்ப பொறுப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடின உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு நீங்கள் செயல்படுங்க. வீண் செலவை தவிர்க்க பாருங்க. அத்தியாவசிய செலவு மட்டும் செய்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்க பாருங்க. குடும்ப ஒற்றுமையை நீங்கள் காப்பாற்றிட்டு வந்தாலே எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏழரை சனி காலத்தில் பொறுத்த வரைக்குமே இரவு நேரத்தில் தனியாக போகிறது, இந்த வாகனம் ஓட்டுறது, விலை உயர்ந்த நகைகளை போட்டுட்டு போகிறது, இது எல்லாமே கூடாது. தினமுமே காலையில் குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் நல்ல மாற்றம் ஏற்படும். குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வ வழிபாடுகளையோ நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அதிசயத்தக்க பலன் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.